ஆற்றின் அலைகள் போல அமைதியாக பாய்ந்து செல்லும் ஒரு கிராமமாக இருந்தது அது. அந்த கிராமத்தின் இதயப்பகுதியில் தலை நிமிர்ந்து நிற்கும் ஒரு பள்ளிவாசல் இருந்தது. அதன் மினாரங்களிலிருந்து தினமும் ஐந்து முறை பாங்கு ஒலிக்கும்போது கிராமம் ஒரு கணம் அசையாமல் நின்றுவிடும். பள்ளிவாசலுக்கு அருகில் உள்ள தர்சில் பயிலும் ஒரு சிறுவனாக இருந்தான் அலி. பத்து அல்லது பன்னிரண்டு வயது, ஒல்லியான உடல், பெரிய கண்கள், எப்போதும் ஒரு சிறு புன்னகை மறையாமல் இருக்கும் முகம். அலிக்கு நினைவு தெரிந்த நாள் முதல் அந்த பள்ளிவாசல், உஸ்தாத் மற்றும் சக மாணவர்களே அவனது உலகமாக இருந்தனர். அவனது பெற்றோர் யார், எங்கே இருக்கிறார்கள் என்பது அவனுக்கு தெரியாது. பல ஆண்டுகளுக்கு முன்பு ஆறு பெருக்கெடுத்து வெள்ளம் பாய்ந்த ஒரு இரவில் கிராமத்தின் மீட்பு பணியாளர்களுக்கு பள்ளிவாசலின் படிக்கட்டுகளிலிருந்து அவனை கண்டெடுத்தனர். அதன்பின் உஸ்தாதின் பராமரிப்பில் அவன் வளர்ந்தான். அவனது வாழ்க்கையில் மிகப்பெரிய ஆறுதல் பள்ளிவாசலுக்கு அருகிலுள்ள புதியகத்து தரவாட்டிலிருந்து கிடைக்கும் உணவாக இருந்தது. அந்த வீட்டின் தாய் பாத்திமா அவனை தன் சொந்த மகனைப் போலவே கருதினாள். ஒவ்வொரு நாளும் மதியமும் இரவும் அவன் அந்த வீட்டுக்கு செல்வான். அவர்கள் அவனுக்கு மட்டும் தனியாக கறிகளை ஒதுக்கி வைப்பார்கள். விசேஷ நாட்களில் புதிய உடைகள் கொடுப்பார்கள். அலி, உனக்கு மீன் கறி பிடிக்குமே, இது உனக்காக வறுத்தது என்று சொல்லி சூடான மீன் துண்டை அவன் தட்டில் வைத்துக் கொடுக்கும்போது அவர்கள் முகத்தில் அன்பு நிறையும். ஆனால் அந்த வீட்டின் தலைவரான இப்ராஹிம் ஹாஜி அல்லது வலியுப்பா அலியின் வருகையில் அவ்வளவு ஆர்வம் காட்டவில்லை. அவர் ஒரு கடுமையான மனிதர். வாழ்க்கையில் கடின உழைப்பால் தரவாட்டின் மரியாதையை தக்க வைத்தவர். பல ஆண்டுகளுக்கு முன்பு அவரது தோட்டத்தில் காரியஸ்தனாக இருந்த ஒருவர் பெரும் தொகையுடன் தப்பி ஓடியதால் வெளியிலிருந்து வருபவர்கள் மீது முழுமையாக நம்பிக்கை வைக்க முடியாமல் போனது. அலியின் அப்பாவியான புன்னகையிலும் பணிவிலும் கூட அவர் ஒரு பாசாங்கு இருப்பதாக சந்தேகித்தார். அலி முற்றத்தில் கால் வைக்கும்போது உள்ளே நாற்காலியில் அமர்ந்திருக்கும் வலியுப்பாவின் பார்வை அவனை நோக்கி நீளும். அந்த பார்வையின் பொருள் புரியாமல் அலி தலைகுனிவான். அவன் ஏன் எப்போதும் இங்கே வருகிறான்? பள்ளிவாசலில் வேறு குழந்தைகளும் இருக்கிறார்களே என்று அவர் அவ்வப்போது மனைவியிடம் கேட்பார். அவன் ஒரு பாவப்பட்ட பையன் ஹாஜியாரே, நம்மைத் தவிர அவனுக்கு வேறு யார் இருக்கிறார்கள் என்று பாத்திமா உம்மா பதில் கூறுவார். அலிக்கு குரானை அழகாக ஓதும் திறன் இருந்தது. அவனது குரலில் குரான் வசனங்களைக் கேட்க பள்ளிவாசலில் மக்கள் ஆவலுடன் காத்திருப்பார்கள். உஸ்தாத் அவனை அணைத்து, அல்லாஹ் உனக்கு ஒரு பெரிய திறனை அளித்திருக்கிறான் மகனே, அதை நீ உலகுக்கு ஒளி பரப்ப பயன்படுத்த வேண்டும் என்று கூறுவார். ஒரு நாள் வலியுப்பாவின் அறையின் திறவுகோல் காணாமல் போனது. அவர் வீடு முழுவதும் கூச்சலிட்டார். எல்லோரும் தேடுதல் தொடங்கினர். அன்றும் அலி வழக்கம் போல உணவு உண்ண வந்திருந்தான். வலியுப்பாவின் சந்தேக பார்வை நேராக அவனை நோக்கியது. அவன் இங்கே வந்திருந்தானா என்று அவர் கடுமையாக கேட்டார். அலி பயந்து பாத்திமா உம்மாவின் புடவை தலைப்பில் பிடித்து நின்றான். பல மணி நேரங்களுக்குப் பின் வலியுப்பாவின் உடைகளுக்கு இடையிலிருந்து திறவுகோல் கிடைத்தது. ஆனால் அந்த சம்பவத்துக்குப் பிறகு வலியுப்பாவின் பார்வை மேலும் கடுமையானது. அலி அந்த வீட்டுக்குச் செல்லும்போது அவனது கால்கள் கனமாக இருப்பது போல உணர்ந்தான். அது ஒரு வெள்ளிக்கிழமை. தரவாட்டில் உறவினர்கள் அனைவரும் ஒன்று கூடிய நாள்.
ஃபாத்திமா உம்மாவின் கழுத்தில் இருந்த ஏழு பவுன் தங்க மாலையே கதையில் வில்லனாக மாறியது. மதியம் குளிக்கப் போகும்போது அவர் அந்த மாலையை கழற்றி அலமாரியில் வைத்தார். மாலை ஒரு கல்யாணத்திற்கு போக அலமாரியை திறந்தபோது மாலை காணவில்லை என்பது தெரிந்தது. வீடு ஒரு கணம் அமைதியாகி பின்னர் கூச்சலானது. எல்லோரும் பதறிப்போய் தேடத் தொடங்கினர். ஒவ்வொரு மூலை முடுக்கையும் துருவித் தேடினர். ஆனால் மாலை கிடைக்கவில்லை. அப்போது வலியுப்பாவின் குரல் உயர்ந்தது, இன்று வெளியிலிருந்து யாராவது வந்திருந்தார்களா? அந்த கேள்வி ஒரு மின்னல் போல எல்லோரது மனதிலும் தாக்கியது. ஃபாத்திமா உம்மாவின் மகன் சொன்னான், தர்சிலிருந்து அலிமதியம் வந்திருந்தான். எல்லோரது பார்வையும் ஒரு கணம் தைத்தது. வலியுப்பாவின் முகம் கோபத்தால் சிவந்தது. அவர் நாற்காலியிலிருந்து எழுந்து, அவன் அவனைத் தவிர வேறு யாரும் எடுத்திருக்க மாட்டார்கள். நான் அப்பவே சொன்னேன் இல்லையா, அவனை நம்பக்கூடாது என்று. ஒரு அனாதை. அவன் கண்கள் என் உம்மாவின் மாலையில்தான் இருந்தது. போய் அவனை அழைத்து வா. பாத்திமா உம்மா தடுக்க முயன்றார். ஹாஜியாரே, வீணாக ஒரு பாவப்பட்டவனை சந்தேகிக்காதீர்கள். அவன் அப்படி செய்ய மாட்டான். நீ பேசாதே. உன் செல்லம்தான் அவனை கெடுத்து வைத்திருக்கிறது என்று வலியுப்பா கோபமாக கத்தினார். இருவர் பள்ளிவாசலுக்கு ஓடினர். அங்கே உஸ்தாதிடம் அமர்ந்து கிதாபு ஓதிக்கொண்டிருந்த அலியை பிடித்து இழுத்து வந்தனர். காரணம் தெரியாமல் அவன் பயத்தில் நடுங்கினான். தரவாட்டின் நடுமுற்றத்தில் எல்லோருக்கும் முன்னால் நிறுத்தி அவனை விசாரித்தனர். எங்கேடா மாலை? வலியுப்பா அவன் தோளை பிடித்து உலுக்கி கேட்டார். நான் நான் எடுக்கவில்லை வலியுப்பா, கண்ணீருடன் அவன் சொன்னான். அவன் குரல் தடுமாறியது. பொய் சொல்கிறாயா என்று சொல்லி வலியுப்பா அவன் கன்னத்தில் பலமாக அறைந்தார். அந்த அடியில் அலி தரையில் விழுந்தான். அவன் காதில் ஒரு முனகல் ஒலி மட்டுமே கேட்டது. சுற்றி நின்றவர்களின் முகங்கள் தெளிவற்றதாக தெரிந்தன. இனி இந்த வீட்டுப்படியை மிதிக்கக்கூடாது, வெளியே போ. அலி அழுது கொண்டே தரையிலிருந்து எழுந்தான். யாரும் அவனுக்காக ஒரு வார்த்தை பேசவில்லை. அவனை நேசித்த பாத்திமா உம்மா கூட உதவியற்று கண்ணீர் வடித்து நின்றார். அவமான பாரத்தால் அவன் தலை குனிந்தது. கால்களுக்கு நடக்க சக்தி இல்லாதது போல அவன் அந்த பெரிய வீட்டின் படியை இறங்கினான். பசி, துக்கம், வலி ஆகியவை அவனை பலவீனப்படுத்தியிருந்தன. அவன் நேராக பள்ளிவாசலுக்கு சென்றான். இருட்டான ஒரு மூலையில் அமர்ந்து அவன் நிறைய அழுதான். அல்லாஹ், நான் என்ன தவறு செய்தேன் என்று யாரிடமோ கேட்டான். இரவு ஆனது. குளிர் ஊடுருவத் தொடங்கியது. பசி வயிற்றில் நெருப்பு போல எரிந்தது. அவன் பள்ளிவாசலின் தாழ்வாரத்தில் சுருண்டு கிடந்தான். யாரும் பார்க்காமல், யாரும் கேட்காமல் அவன் கண்ணீர் அந்த தரையை நனைத்தது. மறுநாள் முதல் கிராமம் அவனை ஒரு திருடனைப் போல பார்த்தது. கடைக்கு செல்லும்போது, வழியில் நடக்கும்போது மக்கள் அவனை பார்த்து மெதுவாக பேசி சிரித்தனர். பள்ளிவாசலில் சில குழந்தைகள் அவனுடன் பேசுவதை நிறுத்தினர். உஸ்தாத் மட்டும் அவனை அரவணைத்தார். மகனே, உண்மை ஒரு நாள் வெளிப்படும்.
அல்லாஹ் எல்லாம் பார்க்கிறான், நீ தளர்ந்து விடாதே. அந்த வார்த்தைகள் மட்டுமே அவனுக்கு ஒரே ஆறுதலாக இருந்தன. நாட்கள் கடந்தன. புதியகத்தில் தரவாட்டில் யாரும் முன்பு போல் மகிழ்ச்சியாக இல்லை. மாலை இழந்ததை விட பெரிய ஒரு பாரம் அந்த வீட்டை மூடியிருந்தது. பாத்திமா உம்மாவின் மனம் எரிந்து கொண்டிருந்தது. அலியின் அழுது கொண்டிருந்த முகம் அவர்களின் தூக்கத்தை கெடுத்தது. அவர்களின் இளைய மகன் பத்து வயது நிரம்பிய சமீர் சில நாட்களாக விசித்திரமான மௌனத்தில் இருந்தான். அவன் யாருடனும் பேசவில்லை, விளையாடப் போகவில்லை. இரவில் பலமுறை திடுக்கிட்டு எழுந்து அழுவான். என்னாச்சு என் மகனுக்கு? உம்மா அவனை அணைத்து கேட்டார். அவன் ஒன்றும் பேசாமல் தலைகுனிந்தான். அவனின் நடவடிக்கைகளில் ஏற்பட்ட மாற்றங்களை உம்மா கவனிக்கத் தொடங்கினார். ஒரு நாள் அவனது அறையை சுத்தம் செய்யும்போது விளையாட்டு பொம்மைகளை வைக்கும் பெட்டியின் அடியில் ஒரு துணிப்பொதி அவரது கையில் தட்டுப்பட்டது. சந்தேகத்துடன் அதை எடுத்து திறந்து பார்த்தபோது அவரது நெஞ்சில் ஒரு மின்னல் தாக்கியது. அதற்குள் இழந்து போன அந்த தங்க மாலை. அவரது கண்கள் கண்ணீரால் நிரம்பின, உடல் நடுங்கியது. அவர்கள் அந்த மாலையுடன் சமீரிடம் சென்றனர். அவனுக்கு முன்னால் அந்த பொதியை திறந்து காட்டினர். அதை பார்த்ததும் சமீர் வெடித்து அழுதான். உம்மா, நான்தான், நான் எடுத்தேன், அவன் கதறியபடி சொன்னான். ஏண்டா மகனே இதைச் செய்தாய்? உம்மாவின் குரல் தழுதழுத்தது. அலிக்கு அலிக்கு உம்மா அதிகமாக சோறு கொடுப்பது எனக்கு பிடிக்கவில்லை. அவனுக்கு உம்மாவுக்கு என்னை விட அதிக பாசம் இருப்பது போல் தோன்றியது. அவனை ஒதுக்கி வைக்க வேண்டும் என்று நான் நான் பொய் விளையாட்டாக எடுத்தேன். பின்னர் பயத்தில் சொல்ல முடியவில்லை. அந்த குற்ற ஒப்புதலை கேட்டு பாத்திமா உம்மா உடைந்து போனார். ஒரு கணத்தின் பொறாமை காரணமாக தன் சொந்த மகன் ஒரு நிரபராதியின் வாழ்க்கையை எவ்வளவு வேதனைப்படுத்தியது என்று நினைத்தபோது அவரால் தன்னை கட்டுப்படுத்த முடியவில்லை. அவர்கள் நேராக வலியுப்பாவிடம் சென்றனர். அவருக்கு முன்னால் மாலையை வைத்துக் கொடுத்தனர். இதோ உன்னுடைய மாலை. இதை திருடியது அலி இல்லை, நம்முடைய மகன்தான். நடுங்கும் கைகளுடன் வலியுப்பா அந்த மாலையை எடுத்தார். உண்மையை அறிந்தபோது அவரது உலகம் தலைகீழாக மாறியது. தனது கோபமும் முன்முடிவும் ஒரு பாவமான குழந்தையை திருடனாக்கி சமூகத்தின் முன்னால் அவமானப்படுத்தி பட்டினி போட்டது. அவருக்கு உட்காரும் சக்தி இல்லை. நாற்காலியில் அவர் சோர்ந்து அமர்ந்தார். கண்களிலிருந்து பச்சாத்தாபத்தின் கண்ணீர் வழிந்தது. என் இறைவா, நான் என்ன தவறு செய்துவிட்டேன்? அவர் நெஞ்சில் அடித்து அழுதார். அன்று இரவு பெரியப்பாவால் தூங்க முடியவில்லை. அலியின் அப்பாவி முகம் ஒரு கேள்விக்குறியாக அவரது மனதில் நிறைந்திருந்தது. மறுநாள் காலை அவர் தனது மனைவியையும் மகனையும் அழைத்துக் கொண்டு பள்ளிவாசலுக்கு புறப்பட்டார். அவர்கள் சென்றபோது அலி பள்ளிவாசலின் ஒரு மூலையில் அமர்ந்து குரான் ஓதிக்கொண்டிருந்தான். அவனது குரல் இடையிடையே வலியால் தடைபட்டது. அவனது கண்கள் கலங்கியிருந்தன. பெரியப்பாவை பார்த்ததும் அலி ஓதுவதை நிறுத்தி எழுந்து நின்றான். பயத்தால் அவனது உடல் சற்றே நடுங்கியது. பெரியப்பா அவனை நோக்கி நடந்தார். அவரது கண்களில் கண்ணீர் நிறைந்திருந்தது. கால்களுக்கு பலமில்லை. அவர் அலியின் கைகளை பிடித்தார். மகனே அலி, எங்களை மன்னித்துவிடு. அவரது குரல் தொண்டையில் தடைப்பட்டது. வார்த்தைகளை முடிக்க முடியவில்லை. ஃபாத்திமா அம்மாவும் சமீரும் அழுது கொண்டிருந்தனர். சமீர் முன்னே வந்து அலியின் காலில் விழுந்தான்.
அலிகா, என்னை மன்னித்துவிடு. அலி ஒரு கணம் மௌனமாக நின்றான். கடந்து சென்ற நாட்களின் வலி, அவமானம், பசி ஆகியவை அவனது மனதில் அலையாக தாக்கியது. ஆனால் அதைவிட வலிமையாக அந்த வீட்டில் உம்மா பாசத்துடன் பரிமாறிய உணவின் சுவையும் அன்பும் அவனது நினைவில் நிறைந்தது. அவன் சமீரை தூக்கி நிறுத்தினான். பெரியப்பாவை நோக்கி பார்த்தான். அவனது கண்களிலும் கண்ணீர் நிறைந்தது. எனக்கு எனக்கு உங்கள் மீது கோபமில்லை பெரியப்பா என்று அவன் கூறினான். எனக்கு பசித்தபோது உணவு கொடுத்தது நீங்கள். என்னை அன்பு செய்தது நீங்கள். ஒரு தவறான புரிதலுக்காக உங்களை எப்படி வெறுக்க முடியும்? அந்த வார்த்தைகளைக் கேட்டு பெரியப்பா பொங்கி அழுது கொண்டு அவனை கட்டிப்பிடித்தார். நீ மனிதனல்ல மகனே, நீ தேவதை. அன்று முதல் புதியகத்து தரவாட்டின் கதவுகள் அலிக்காக திறந்தே இருந்தன. பெரியப்பா அவனை தனது பேரனைப் போல அன்பு செய்தார். அவனது படிப்பு செலவுகளை முழுவதும் ஏற்றுக்கொண்டார். அவனுக்கு எந்த குறையும் வராமல் பார்த்து கொண்டார். பல ஆண்டுகளுக்குப் பிறகு அலி அந்த கிராமத்தின் பள்ளிவாசலில் மிகவும் திறமையான உஸ்தாதாக மாறினான். அவனது உரைகளைக் கேட்க தொலைதூரங்களிலிருந்தும் மக்கள் வந்தனர். அவனது வாழ்க்கை கதையைக் கேட்டவர்களின் கண்கள் கலங்கின. பொறுமையின் மற்றும் அன்பின் மிகப்பெரிய பாடமாக இருந்தது அவனது வாழ்க்கை. புதியகத்து தரவாட்டின் ஒவ்வொரு கொண்டாட்டத்திலும் அவன் அந்த குடும்பத்தின் ஒரு உறுப்பினராக முன்னால் நின்றான். அவனது கண்ணீர் நிறைந்த கண்களில் அப்போது நன்றியின் மற்றும் மகிழ்ச்சியின் பிரகாசம் இருந்தது.